இந்த பதிவில் நாம் விஜயின் மதுரை மாநாடு சொல்லும் செய்தி என்ன, தவெக காங்கிரஸ் கூட்டணி மலர்கிறதா என்பது பற்றி பார்ப்போம். விஜயின் இரண்டாவது மதுரை மாநாடு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. மாநாட்டிற்கு ஐந்து லட்சம் பேர் வரை தன்னெழுச்சியாய் வந்துள்ளதை மாநாடு உறுதி செய்துள்ளது. இதை உளவுத்துறையும் உறுதி செய்கிறது. மாநிலம் முழுவதும் இருந்து பெருந்திரளாக இளைஞர்கள் தன் விருப்பமாய் ஆர்ப்பரித்து கலந்து கொண்டதையும் காண முடிகிறது. மாநாட்டிற்கு பிந்தைய கணிப்பின்படி தவெக வரும் சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக பத்து சதவீத வாக்குகளை பெறும் என்பதும், அவை பதினைந்து சதவீதம் வரை தொடும் வாய்ப்பு உள்ளது என்பதும் பெரும்பாலான அரசியல் திறனாய்வாளர்களின் முடிவாக உள்ளது. தவெகவும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து வருவதை நாம் நமது முந்தைய காணொளியில் குறிப்பிட்டிருந்தோம். அந்த செய்தி உண்மை என்பதற்கு வலு சேர்க்கும் விதமாக மேலும் பல தகவல்கள் வந்த வண்ணம் உள்ளது. தாவேகாவிற்கும் காங்கிரசுக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் அதற்கான வேலைகளை மிஷினரிகள் செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. காங்கிரசுக்கு எழுபது முதல் நூறு தொகுதிகள் மற்றும் ஒரு துணை முதலமைச்சர் பதவியை விட்டு தருவதற்கு தவெக சம்மதித்து விட்டதாகவும், அதற்கேற்ப காங்கிரஸ் கட்சியும் தமிழகத்தில் தங்களுக்கு வெற்றி வாய்ப்புள்ள நூறு தொகுதிகளை இனம் கண்டு பட்டியல் தயாரித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. தவெகவுடன் இந்த கூட்டணி கணக்கை உறுதி செய்து கொண்ட காங்கிரஸ் திமுகவுடனான தங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது இதே நூறு தொகுதிகள் மற்றும் ஒரு துணை முதலமைச்சர் பதவி ஒதுக்குவதற்கான கோரிக்கை வைப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே ரகசியமாக தவெகவும் அதிமுகவும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை தொடர்வதாகவும் தகவல் உள்ளது. வரும் தேர்தலை பொறுத்தவரை நான்கு முனை போட்டி கண்டிப்பாக இருக்கும். இதில் முப்பத்தி மூணு முதல் முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெறும் கட்சி அல்லது கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும் நிலை உள்ளது.
மதுரை மாநாடு விஜய்க்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுத்துள்ளது. அவர் தனது கூட்டணி முடிவை ரகசியமாக வைத்துள்ளதுடன் அதிமுக வாக்குகளையும் தன் பக்கம் கொண்டு வரும் யுக்தியையும் கடைபிடிக்கின்றார். விஜய் சிறுபான்மையினர் வாக்குகளின் மீதும் பட்டியல் இனத்தவர்களின் வாக்குகளின் மீதும் அதிக கவனம் செலுத்துவதையும் களத்தில் காண முடிகிறது. விஜய் மதுரை மாநாட்டை பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் நடத்தி முடித்திருந்தாலும் தங்களது கூட்டணி வெற்றி பெறும் கூட்டணி என்பதையும் வாக்காளர்களுக்கு தான் சொல்ல வேண்டிய முக்கிய செய்திகளை சரியாக கடத்துவதையும் செய்வதற்கு தவறிவிட்டார் எனும் விமர்சனமும், தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளை பேசவில்லை என்றும் அவர் மீது விமர்சனங்கள் உள்ளது. தவெகவை பொறுத்தவரை காங்கிரசுடனான கூட்டணி உறுதியாகும் பட்சத்தில் விசிகாவும் கம்யூனிஸ்டுகளும் தங்கள் பக்கம் வரக்கூடும் என நம்புகிறது. விஜயுடனான காங்கிரஸ் கூட்டணி அமைவதன் மூலம் தமிழகத்தை கடந்து கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, புதுச்சேரி போன்ற பகுதிகளில் உள்ள விஜய் ரசிகர்களின் வாக்குகளும் அந்தந்த மாநில தேர்தல்களின் போது தங்களுக்கு கை கொடுக்கும் என தமிழக காங்கிரஸ் மேலிட பார்வையாளர் கட்சி தலைமைக்கு தகவல் கொடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான தேர்தல் கணக்குகளை நன்கு உணர்ந்துள்ள விஜய் ஆகவேதான் தனது மாநாட்டு உரையின் போது பாஜக, திமுக, அதிமுக போன்ற கட்சிகளை விமர்சித்த போதிலும் காங்கிரஸ் கட்சியை விமர்சிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் முதலமைச்சர் அங்கிள் என்று அவர் ஸ்டாலினை குறிப்பிட்டது பலராலும் ரசிக்கும்படியாக இல்லை. ஒரு முதலமைச்சரை அவ்வாறு அழைத்தது அநாகரிகம், தவறு எனும் குரல் பரவலாக கேட்கிறது. விஜயின் கூட்டணி கணக்கில் ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்கள் பெயர்களும் இடம்பெற்றுதான் வருகிறது. எது எப்படி இருந்தாலும் விஜய் தனது இரண்டாவது மதுரை மாநாட்டின் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள பல அரசியல் கட்சிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளார் என்பது நன்றாக தெரிகிறது. விஜயால் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் வாய்ப்புகளும் பலமாகி வருவதாக பலரும் முணுமுணுப்பதையும் கேட்க முடிகிறது. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்பதை. மீண்டும் சந்திப்போம்.